அனைவருக்கும் தித்திக்கும் திங்கட்கிழமை காலை வணக்கம். எம்பெருமான் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சதகத்தை தொடர்ந்து சுட்டறுத்தல் பகுதியில் ஒன்பதாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. சிவாய நம. விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கின் மிகு காதல் அடியார்த்தம் அடியன் ஆக்கி அச்சம் தீர்த்து ஆட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நெகவே புகுந்தாண்டான் அன்பு கூற அச்சம் ஆண் பெண் அழி ஆகாசம் ஆகி ஆர் அழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சைமா மலர்புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே, சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே. ஆண் பெண் அலி என்னும் உருவங்கள் இல்லாதவனாய் ஐம்பூத உருவினாய் அவற்றுக்கும் காரணமாகிய மூலப்பகுதியாய் அதனையும் கடந்து நின்ற சிவபெருமான் சிறியேனை தன் அடியவனாய் ஆக்கி பிறவி துன்பம் நீங்கும் வண்ணம் ஆட்கொண்டு அருளினன். என் மனம் உருகும்படி அதனுள்ளே நுழைந்து நிலைத்திருந்தான். உலகத்தில் இது போன்ற விந்தையொன்று உண்டோ? ஆம், இறைவனது அருளுக்கு அப்பாற்பட்டது நாம் அனுபவிக்கின்ற அனைத்து இன்ப துன்பங்கள் அனைத்துமே. ஆம், இறைவனது அருளானது எப்பொழுதும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக அமைய எம்பெருமான் என்றும் உடன் இருப்பாராக. ஓர் நாளில் ஓர் முறை ஏனும் கூறுங்கள் சிவாய நம என்று. சிவாய நம என்றால் அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் இல்லை. சிவாய நம.